தி.நகரில் செயல்பட்டு வரும் R J R ஹெர்பல் மருத்துவமனை தாக்குதல். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் சென்னை தியாகராய நகரில் செயல்பட்டு வரும் R J R ஹெர்பல் மருத்துவமனையின் கிளை மேலாளர் செல்வம் அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், சென்னை தி.நகரில் உள்ள R J R ஹெர்பல் மருத்துவமனையை பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை ஆறு முப்பது மணி அளவில் சிவசாமி வேலுமணி என்பவர் முப்பது குண்டர்களுடன் மருத்துவமனைக்கு வந்து என்னிடமும் சக பெண் ஊழியர்களிடமும் உங்கள் முதலாளி எஸ் ஆர் ஜெயதுரை எங்கே என்று கேட்டு அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். பின்னர் வெளியே சென்று கார் கண்ணாடிகளை உடைத்துச் சென்றனர். இது தொடர்பாக காவல் நிலையத்தில் மருத்துவமனையின் மேலாளர் புகார் அளித்ததன் பேரில் காவலர்கள் வந்து விசாரணை செய்து ஐந்து நபர்களை அழைத்துச் சென்றனர். இது தொடர்பாக முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து அவர்களை கைது செய்யாமல் வெளியே அனுப்பிவிட்டனர். எனவே எங்களுக்கு அவர்களால் பாதிப்பு ஏற்படுமோ என்ற அச்சம் உள்ளது. ஆகையால் காவல்துறை அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த செய்தியாளர் சந்திப்பு மூலம் தெரிவித்தார்.
அங்கே வந்து எங்கள் இடத்துல வந்து நின்றுட்டு வண்டி எடுத்துட்டு சீனை போட்டு ஆ
இல்ல, என்ன சொல்ற, தைரியம் இருந்தா நேருக்கு நேரம் வர வேண்டியதானே?
கல்லு வந்துச்சு வண்டியில தெரியுமா? மூணு முறை
இந்த மாதிரி
இல்ல காரை ஏய், காரை தீ வச்சு கொடுத்துரு. வரட்டு, எப்பயாவது வரான்னு பார்ப்போம்.
போனே எடுக்க மாட்டேங்கிறான் பையன் போய் எப்படி?
ஏய், அந்த காரை தீ வச்சு கொடுத்து அந்த கார் தானே வந்துச்சு, எனக்கு
வந்தாங்க, ஸ்லோ பண்ணி நிறுத்த
ஆமா,
வச்சு ஆ?
ஆ பண்ணலாம். என்ன இருக்கு?
அந்த கார் தீப்பெட்டி வாங்கிப்பா.
நமக்கு என்ன இருக்கு? பண்ணுவோம்.
இந்த தீப்பெட்டி இந்தா.
பண்ணு. என்ன இருக்கு? உங்கள் எம்பி வந்து பண்ணுறாரு பண்ணுறோம்.
வரட்டு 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 வரட்டு. இரு இரு.
இல்லை, நான் கொடுத்தனா தான் வருவான்.
ஆ, ஏ, வர சொல்லுமா.
என் பேர் செல்வம். நான் ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். பதினொன்றாந்தேதி ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் சிவசாமி வேலுமணி அவங்க குரூப்பில் ஒரு முப்பது பேர் குண்டர்கள் எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து, உங்கள் ஓனர் எங்கே இருக்கார், அவரை கூப்பிடுங்க, ஜெயதுரை எங்கே இருக்கார், அவர் இன்றைக்கி காலி பண்ணிவிடுவோம், கொலை செஞ்சுருவோம் அப்படின்னு மிரட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் வேலையில் தான் இருந்தோம். எங்களோட சேர்ந்து பெண் ஊழியர்களும் பணிபுரிஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லோரும் ரொம்ப பயந்து போயிட்டாங்க. மறுபடியும் சார் இல்லாததுனால அவங்க எங்களுடைய காரை கொளுத்துறதுக்காக பெட்ரோல் எடு, தீப்பெட்டி எடு, கொளுத்தி விட்டு போயிடலான்ட்டு ரொம்ப கோபமாக பேசிட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்து எங்கள் கார் இருந்ததும் அந்த எங்களோட கார் கண்ணாடிகளை உடச்சி சேதப்படுத்திட்டாங்க. என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு அதன் பிறகு வெளியே போலீஸ்க்கு நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணினோம். போலீஸார் வந்தாங்க. ஒரு அஞ்சு பேரை வேனில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதன் பிறகு எங்கள் மேனேஜர் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணினாங்க. திரும்ப அவங்க விட்டதாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் தான் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கணும்.
Yeah.